ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே, இதோ திறந்தவாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான்.
இதோ திறந்தவாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான் என்று எழுதப்பட்ட வாக்கியங்களை பல இடங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். இந்த வாக்குத்தத்தம் அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாகவும் இருந்திருக்கிறது. ஆனால் இந்த வசனம் முழுவதையும் நாம் வாசிக்கும் பொழுது இந்த வாக்குத்தத்தம் யாருடைய வாழ்க்கையில் நிறைவேறும் என்றால் அதற்கு இரண்டு தகுதிகளை இங்கே நம்மால் காண முடியும். ஒன்று, நீ என் நாமத்தை மறுதலியாமல் இருந்தாய். இரண்டாவதாக, என் வசனத்தை கை கொண்டாய். எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் கஷ்டங்களும் சோதனைகளும் வருகிறது தான். ஆனால் அதை எப்படி கையாளுகிறார்கள், அல்லாவிட்டால் எப்படி எதிர்கொள்ளுகிறார்கள், எப்படி அதை கடந்து செல்லுகிறார்கள் என்கிறதிலே அநேக வித்தியாசங்கள் காணப்படுகிறது. சிலர் வாழ்க்கையிலே வருகிற கஷ்டங்களிலே முறுமுறுத்து விடுகிறார்கள். சிலருக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் துன்பங்கள் நீங்காது என்று சலித்துக் கொள்ளுகிறார்கள். சிலர் அந்த துன்பங்களிலே கரை சேர வழி தெரியாமல் துன்பங்களிலேயே தங்கள் வாழ்க்கைகளை முடித்துக் கொள்ளுகிறார்கள். சிலர் ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவராக என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிறார் என்று சொல்லி முறுமுறுக்கவும் செய்கிறார்கள். இப்படி பல விதங்களிலே தங்கள் பிரச்சனைகளை அணுகுகிறார்கள். ஆனால் இந்த சபைக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நல்ல ஒரு சாட்சி என்னவென்றால், உனக்கு கொஞ்சம் பலன்தான் இருந்தது, ஆனாலும் உன்னுடைய வாழ்க்கையிலே வந்த பிரச்சனைகள் சோதனைகளின் நடுவிலே நீ என்னுடைய நாமத்தை மறுதலிக்காமல் இருந்தாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கஷ்டங்களின் நடுவிலே கர்த்தரை குறை சொல்லுவதும், ஆண்டவர் எனக்கு என்ன செய்தார் என்று கர்த்தரை விட்டுவிட்டு பின்வாங்கி செல்லுகிறதும் சரியான தீர்வு அல்ல. மாறாக நாம் என்ன துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் இதன் நடுவிலும் எனக்கு உதவி செய்வார் என்று தைரியமாக அதை எதிர்கொள்ள வேண்டும். பிலதெல்பியா சபை அதைத்தான் செய்தது. கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்கக்கூடிய ஒரு எண்ணத்துக்கோ பேச்சுக்கோ அவர்கள் வரவே இல்லை. இரண்டாவதாக, கர்த்தருடைய வார்த்தைகளை அப்படியே கை கொண்டார்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன துன்பம் வந்தாலும் என் ஆண்டவருடைய வார்த்தையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இதை விட்டு விலக மாட்டேன் என்று அவர்கள் உறுதியாக காணப்பட்டார்கள். ஆகவே நீ என் நாமத்தை மறுதலிக்கவும் இல்லை, என் வார்த்தைகளை கை கொள்ளாமல் விட்டுவிடவும் இல்லை. இந்த இரண்டு தகுதிகளையும் ஆண்டவர் பார்த்து அவர்களுக்கு ஒரு திறந்தவாசலை வைத்தார். வெறுமனே வாக்குத்தத்த வசனங்களை எடுத்து வைத்துக்கொண்டு கர்த்தர் எனக்கும் செய்வாராக, ஆண்டவரே எனக்கும் செய்யும் என்று கேட்பதை விட இந்த இரண்டு தகுதிகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே உடையவர்களாக இருந்தால் நாம் கேட்காமலே இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். ஆகவே வாக்குத்தத்தங்களை மட்டும் பார்ப்பதை விட நான் எப்படி வாழ்கிறேன் என்கிறதை வசனத்தின்படி கவனித்து பார்த்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்போம். வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தானாக நிறைவேறுகிறதை காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே திறந்த வாசலை எங்களுக்கு முன்பாக நீர் வைத்திருக்கிறீர் என்றும், அதை ஒரு மனுஷனாலும் பூட்ட முடியாது என்றும், அதற்கு எங்களிலே காணப்பட வேண்டிய தகுதிகளாக உம்முடைய நாமத்தை மறுதலிக்காமல் உம்முடைய வசனத்தை கை கொள்ள வேண்டும் என்றும் எங்களுக்கு நீர் அறிவுறுத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கை கொண்டு இதன்படி வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.